ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. விண்ணிலும் சிறையெடுப்பேன் விண்மீனே. பயணம் பதினாறு. தன்னை முறைத்து கொண்டும் தான் செய்வதை ஆராய்ச்சியாய் கண்காணித்துக் கொண்டும் இருந்த இனியனை பார்த்த ஸ்மிதாவிற்கு சிரிப்புதான் வந்தது. இனிப்பு செய்து அதை கவனமாக பார்த்து கொள்ளும்படி ஐந்து வயது மகனிடம் கூறினால் அந்த சிறுவன் எப்படி நடந்து கொள்வானோ அப்படித்தான் இருந்தது இனியனின் செயல்பாடுகள். ஒரு கட்டத்தில் தன்னையும் கட்டுப்படுத்த முடியாது சிரித்த ஸ்மிதா, டே இனியா, தயவு செஞ்சு முறைச்சு பார்க்காத, என்னால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல என கூறி மேலும் சிரிக்க அதில் கடுப்பான இனியன், எப்படி உங்களால சிரிக்க முடியுது? உங்களால இசையரசன் எவ்வளவு கஷ்டப்பட்டார் தெரியுமா? இயற்கையான பிறப்பு இல்லைனாலும் இயற்கையான மரணம் கிடைச்சிருக்கணும் அவருக்கு. ஆனா அப்படி எதுவும் கிடைக்கல. சுயமா சிந்திக்க கூட முடியாம உங்களை நினைச்சுக்கிட்டு நீங்க நினைச்சபடி வாழறது என்ன வாழ்க்கை என கோபத்தில் கத்த ஸ்மிருதாவிற்கு என்ன கூறுவதென்று புரியவில்லை. சில நிமிட மௌனத்தின் பின், இனியா, என்னால நடந்ததை மாத்த முடியாது. ஆனா இசையரசனை சரி பண்ண முடியும். அவரோட மரபணுவை சாதாரணமா மாத்தி அமைக்க முடியும். மூளையை கண்ட்ரோல் பண்ற மிஷினை ரிமூவ் பண்ண முடியும். I am sorry for Isaiyarasan. இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல என ஸ்மிருதா வருந்தி கூற அவளை நக்கலாக பார்த்த இனியன், நல்ல வேளை கடவுள் உங்க மூளைய பாதிப்படைய செய்தார். இல்லனா அது யோசிக்கிற வேகத்துல இன்னும் என்னென்ன பிரச்சனையை உருவாக்கி வச்சிருப்பீங்களோ என கூறினான். நல்லது மட்டும் உலகத்துல இருக்கணும்னு நான் நினைச்சது தப்பா இனியா என கேட்டவள் குரலில் கோபம் ஆதங்கம் என இரண்டும் சம அளவில் இருந்தது. தப்புதான். நல்லது கெட்டது ரெண்டும் கலந்ததுதான் கடவுள் படைச்ச உலகம். அதை நீங்க மாத்தி அமைக்க நினைச்சது தப்புதான். தேனியா பிறந்தா கொட்டுறதும் சிங்கமா பிறந்தா வேட்டையாடுறதும் இயற்கை குணம். அதை மாத்தி அமைச்சா அதால வாழ முடியாது. நீங்க இசையரசனை நல்லவரா வாழ வைக்க நினைச்சு செய்தது அவர் இப்போ அவருடைய கண்ட்ரோல் இல்லாம செய்துட்டு இருக்கு. நல்லவங்கிற அழுத்தம் அவரை வெடிச்சு சிதறும் போது முழு கெட்டவனா மாத்துது. எஸ், அவர் உங்க மிஷின் கண்ட்ரோலை மீறி செயல்பட ஆரம்பிச்சிட்டார். அதோட விளைவு அவரை மட்டும் இல்லாம அவரோட சேர்ந்து செயல்படுறவங்க எல்லாரையும் காயப்படுத்துது. அதனாலதான் மரணத்தை தேடி உங்களை அழைச்சிட்டு வந்துட்டார் என்று படபட பட்டாசாக பொரிந்து தள்ளிய இனியன் கோபமாக அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டான். இனியன் கூறியது பாதி புரிந்தும் மீதி புரியாத நிலையில் தான் என்ன கூறினாலும் அது தன் தவறை சரி செய்யாது என்று புரிந்து கொண்ட ஸ்மிருதா தொண்டைக்குழியில் வார்த்தைகளை புதைத்துக் கொண்டு வேலையை ஆரம்பித்தாள்.
ஸ்மிருதா தன்னிடம் ஏதாவது கூறுவாள் என முகம் பார்த்து காத்திருந்த இனியன் தனக்கான பதில் வராததில் கோபமாக முகத்தை வைத்துக் கொண்டு அமர்ந்து விட்டான். தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்த ஸ்மிருதா உணவருந்தவும் தூங்குவதற்கு மட்டுமே ஆய்வகத்தை விட்டு வெளியே சென்றாள். மற்றபடி அவள் நாளில் இருபது மணி நேரம் ஆய்வகத்திலேயே கழிந்தது. இனியன் கூட அவ்வப்போது ஓய்வுக்காக வெளியே செல்வதுண்டு. ஆனால் ஸ்மிதா அத்தகைய ஓய்வை எடுத்துக்கொள்ள நினைக்கவே இல்லை. இசையரசன் ஆய்வுக்கூடத்தை கடந்து செல்லும் போது ஸ்மிதாவை பார்த்தாலும் அவள் அருகே செல்ல நினைக்கவில்லை. தள்ளி இருப்பதுதான் தங்கள் இருவருக்கும் நல்லது என விலகி நிற்க முடிவெடுத்து விட்டான். எடுத்த முடிவை செயல்படுத்துவது கடினமாக இருந்த போதும் மனதை கல்லாக்கி கொண்டான். தனது அருகாமை அவளையே இழக்கச் செய்யும் என்றால் அதை செய்யாமல் இருக்க முயன்றான். வேகமாக நாட்கள் கடந்து நாளை மறுநாள் ஸ்மிருதா இசையரசன் திருமண நாள் வந்துவிடும் என்னும் நிலையில் ஸ்மிருதா தனது வேலையை நிறைவு செய்தாள். இசையரசனை சரி செய்யும் வேலையை மட்டுமே அவளால் செய்து முடிக்க முடிந்தது. தனது மூளையின் நிலையை அறிந்து கொள்ள நினைத்து பரிசோதனை செய்து பார்த்தவளுக்கு அதிர்ச்சியாக நரம்பு மண்டலத்தின் நிலை மோசமாகத்தான் இருந்தது. ஐநூறு ஆண்டுகால மருத்துவம் வளர்ந்த பின்னும் இப்போதும் அதை சரி செய்ய முடியாது என்பதை நினைத்து பார்த்த ஸ்மிதா இதழ்கள் விரக்தி சிரிப்பில் வளைந்தது. அனைத்தையும் ஒருவனால் சரி செய்து முடிக்க முடியும் என்றால் கடவுள் என்று ஒருவரின் தேவை இல்லாது போய்விடும். அதனால்தான் என்னவோ இசையரசன் வாழ்நாளை ஸ்மிதாவின் கையில் தந்த கடவுள் அவள் மூளையின் ஆயுள் காலத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டார். உங்களை டாக்டர் இசையரசன் கூட்டிட்டு வர சொன்னார் என தகவல் தெரிவித்த இனியன் கண்களில் முன்பு இருந்த கோபம், ஆராய்ச்சி இரண்டும் இல்லை. கடந்த நாட்களில் ஸ்மிதாவை உடனிருந்து பார்த்ததில் அவள் மீது பெரும் மதிப்பு உருவாகியது. அதிலும் அவள் தன்னை பற்றி யோசிக்காது இசையரசனுக்காக அனைத்தையும் செய்தது அவள் மீது கொண்ட பிம்பத்தை மாற்றியது. தன்னை மறந்து ஸ்மிதாவை பார்த்து கொண்டிருந்தவனது மனது அவரை பற்றி யோசிக்க ஆரம்பித்தது. இனியன், போலாமா என புன்னகையுடன் ஸ்மிதா கேட்டதும் அந்த சிரிப்பில் சில வினாடி உறைந்து நின்று விட்டான். இதுவரை ஸ்மிதாவின் மீது தோன்றாத பாசம் அவளின் அந்த ஒற்றை சிரிப்பில் அவனுக்குள் தோன்றியது. இனியன், போலாமா என மீண்டும் ஸ்மிதா கேட்ட பிறகே தலையை உலுக்கிக் கொண்டு முன்னே நடக்க அவனுடன் இணைந்தே ஸ்மிதாவும் நடந்து வந்தாள். தன்னுடன் நடந்து வந்தவளை திரும்பி திரும்பி பார்த்தபடி வந்த இனியன் மனதில் நினைத்ததை கூறிவிடும் பொருட்டு தன் நடையை நிறுத்திவிட்டு, உங்க சிரிப்பு ரொம்ப அழகா இருக்கு. சிலர் சிரிச்சா கூடவே சேர்ந்து சிரிக்க தோணும். ஆனா உங்க சிரிப்பு ரசனையையும் சேர்த்து கொடுக்குது என அவன் நினைத்ததை கூறும்போது, உன் சிரிப்பு மாதிரி என ஸ்மிதா அதே புன்னகையுடன் கூறி முடித்தாள்.
ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பார்க்கும்போது உன் சிரிப்பு எனக்கு அறிமுகமான ஒருத்தரை பார்க்குற ஃபீல் கொடுத்துச்சு. அது ஏன்னு அப்போ தெரியல, இசை சொன்ன பிறகுதான் தெரியும் அது என்னோட சிரிப்புன்னு என கூறிவிட்டு நடையை தொடர்ந்தாள். ஸ்மிதா கூறியது உண்மைதான். இனியன் சிரிப்பு ஸ்மிதாவை கொண்டு இருந்தது. ஆய்வகத்திலேயே நேரத்தை கழிக்கும் ஸ்மிதாவின் சிரிப்பை பார்த்தவர்கள் சிலர் மட்டுமே. அதிலும் அவள் சிரிப்பதற்கான நேரம் வெகு அபூர்வமாகவே கிடைக்கும். இனியனிடம் இருக்கும் சிரிப்பும் ஆராய்ச்சி மீது அவன் கொண்ட ஆர்வம் இரண்டுமே இசையரசனிடம் அவனுக்கான இடத்தை உருவாக்கி கொடுத்தது. மனைவியின் மில்லி மீட்டர் சிரிப்பை இனியனிடம் காணும் போதெல்லாம் அவன் மனது பாரம் இறங்கியது போல உணர்வான். இனியன் ஸ்மிதாவை பற்றியும் இசையரசனை பற்றியும் யோசித்துக் கொண்டு நடந்து அவர்கள் வரவேண்டிய இடத்தை அடைந்தனர். உள்ளதான் இருக்காரு என கூறிவிட்டு இனியன் கிளம்பிவிட ஒருவித படபடப்புடன் ஸ்மிதா உள்ளே சென்றாள். வா மித்து, இத போட்டுக்கோ, நாம ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு என கூறி சாம்பல் நிற உடையை தர அது சற்று வித்தியாசமாக இருந்தாலும் அணிந்து வந்தாள். ஸ்மிதாவின் வித்தியாசமான தோற்றத்தில் தன்னை மறந்து பார்த்தவன் பெரும் மூச்சை வெளியிட்டபடி முன் சென்று வாகனத்தை தயார் செய்ய அதன் தோற்றத்தை பார்த்ததும் ஸ்மிதாவின் விழிகள் வியப்பில் விரிந்தது. இது ஹெலிகாப்டர் தானே என்று கேட்க, அது மாதிரி தான், ஆனா அது இல்ல. இதுல இருக்கிற ஆபரேட்டிங் சிஸ்டம் எல்லாம் கார் மாதிரி தான். பட் எர்த் கிராவிட்டில இருந்து ஐநூறு மீட்டர் உயரத்துல மட்டும்தான் இது பறக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஹெலிகாப்டர்னு வச்சுக்கலாம் என விளக்கம் கொடுத்தவன் அதன் கதவை திறக்க ஸ்மிதா அமர்ந்து கொண்டாள். மறுபுறம் வந்து அமர்ந்தவன் அதை இயக்க ஆரம்பித்தவன் கவனம் பாதையில் இருக்க ஸ்மிதாவின் கவனம் அவனிடம் இருந்தது. ஆணழகன் என்று கூறிவிடும் அவனது தோற்றத்தில் விரும்பியே தன்னை தொலைத்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு வெளியே பார்வையை திருப்பியவள் இமைக்க மறந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். இசையரசன் அழைத்து வந்த அன்று எதையும் வேடிக்கை பார்க்கும் மனநிலை அவளிடம் இல்லை. பலவித குழப்பத்திலும் பயத்திலும் இருந்தவள் மனதில் எதுவும் சுற்றுப்புறம் பெரிதாக பதியவில்லை. அன்று ரசிக்காத இயற்கையை இன்று பொறுமையாக ரசிக்க ஆரம்பித்தாள். தான் வாழும் இடத்தில் இயற்கையை அழித்து உருவாக்கப்பட்ட கட்டிடங்களை மட்டும் பார்த்து வளர்ந்தவளுக்கு பசுமையை அழிக்காமல் அதன் நடுவே அமைக்கப்பட்டிருந்த இருப்பிடங்களை கண்டதும் புன்னகை பூத்தது. நைஸ் என்று அவள் உதடுகள் முணுமுணுக்க அதை கவனித்த இசையரசன், உன் விருப்பம் கொஞ்சம் நிறைவேறியிருக்கு என கூறினான். உன் கண்டுபிடிப்பு சிலர் மேல மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டுச்சு. அதோட விளைவுதான் இது எல்லாம். காடுகள் இருக்கிற பகுதியில வீடு கட்ட அனுமதி கிடையாது. எல்லா வீடுகளும் இயற்கையை பாதிக்காம இருக்கணும். நீர்நிலைய அசுத்தம் பண்ற எதுக்கும் அனுமதி இல்லை. இப்படி நிறைய மாற்றம் வந்துட்டு. சோ பொல்யூஷன் குறைஞ்சு நம்ம நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்புல முதல் இடத்துல இருக்கு. கல்வி, மருத்துவம் முழுசா அரசாங்கம் மட்டும் நடத்தக்கூடியதா மாறிட்டு. ஒரே கல்வி ஒரே மருத்துவம் தான் எல்லாருக்கும், அதுவும் இலவசமா. சமத்துவ கொள்கை கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்கும் பரவ ஆரம்பிச்சாச்சு. கூடிய சீக்கிரம் உலகமே நல்லதா மாறலாம். அதுக்காக இங்க தீமை இல்லைன்னு சொல்ல முடியாது, மத்தவங்களை அதிகம் பாதிக்காத வகையில இருக்கு என ஐநூறு வருட மாற்றத்தை பட்டியலிட்டு காட்டினான். தான் காண நினைத்த கனவு தேசத்தை கண்டுவிட்ட ஸ்மிதாவிற்கு மனதுக்குள் நிறைவான உணர்வு. அடர்ந்த கானகம் நடுவே இருந்த சிறு நீர் வீழ்ச்சியின் அடியில் வாகனத்தை தரையிறக்கி இவன் முன் செல்ல அவனுடன் ஸ்மிதாவும் இணைந்து கொண்டாள். இங்க அனிமல்ஸ் வராதா என சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டே ஸ்மிதா நடக்க அவள் கைகளை பிடித்து கொண்ட இசையரசன், அனிமல்ஸ்க்கு இங்க அனுமதி இல்லை என கூற ஸ்மிதா புரியாது பார்த்தாள். நாம இருக்கிற இடத்துல அனிமல்ஸ்க்கும் அனிமல்ஸ் இருக்கிற இடத்துல நமக்கும் அனுமதி கிடையாது. காட்டு விலங்கு அதிகமா இருக்கிற சுற்றுலா தலங்கள் எல்லாம் இப்போ மக்கள் போக தடை செய்துட்டாங்க. இந்த இடம் வறண்டுதான் இருந்துச்சு. இத சுற்றுலா தலமா உருவாக்கி இருக்கும். இது மாதிரி பாறைகள் மட்டும் இருக்கிற மலைகள் கூட மண் நிரப்பி இப்போ மரங்கள் வளர்த்து சாதனை செஞ்சிருக்கும். அங்க விலங்குகள் வராம இருக்க சின்ன சின்ன டவர் இருக்கும். அதுல இருந்து வர ரேடியேஷன் விலங்குகளை வரவிடாது என கூறிக்கொண்டே நடந்து வந்தவன் ஒரு இடத்தில் நிற்க ஸ்மிதாவும் தன் நடையை நிறுத்தினாள். மாலை கதிரவன் மறைய ஆரம்பிக்கும் நேரம் பொன்மஞ்சள் நிறமாக மாற அந்த இடமே தேவலோகம் போல காட்சியளித்தது. ஓங்கி உயர்ந்த மரங்களின் இலைகளின் நடுவே ஊடுருவிய கதிரவன் ஒளி நீர்வீழ்ச்சியின் மீது பிரதிபலிக்க அந்த நீரானது தங்க நீரோடை போல தோன்றியது. இயற்கை காட்சிகளை ரசித்து பார்த்து கொண்டிருந்தவள் மீது தனது பார்வையை பதித்தவன் மனது தனது கட்டுப்பாட்டையும் மீறி அவள் அருகாமையை ஏற்க நினைத்தது. ஸ்மிதாவின் இடையை பற்றி தன் புறம் இழுத்தவன் அவள் இதழில் தன் இதழை பொருத்த அதிர்ச்சியில் விரிந்த அவள் மான்விழிகள் நடப்பதை உணர்ந்து உணர்வுகள் ஆர்ப்பரிக்க தானாக மூடிக்கொண்டது. உலகம் மறந்து அவனுடன் ஒன்ற நினைத்தவள் தங்கள் சூழ்நிலை நினைவு வர பதறி அவனிடமிருந்து விலகினாள். தன்னவள் இதழ் அமுதில் ஆழ்ந்திருந்தவன் திடீரென்று அவள் விலகியதில் கோபம் கொண்டு மீண்டும் அவளை தன் புறம் இழுக்க ஸ்மிதா தன் கரத்தை இருவர் இதழுக்கும் நடுவே வைத்தாள். இசை, என் வேலை முடிஞ்சதும் நான் என் இடத்துக்கே போயிடுவேன். சோ பிளீஸ், இது வேண்டாமே என கூறிய ஸ்மிதா சில அடி பின் வைத்து நகர்ந்தாள். உணர்வு பெருக்கில் இருந்தவன் அதை கட்டுப்படுத்த முடியாது தவிக்க தன்னை தவிர்ப்பவள் மீது பெரும் கோபம் கொண்டான். இசையரசன் கையில் கட்டியிருந்த கருவி ஒலி எழுப்ப ஆரம்பிக்க அதற்கு செவி கொடுக்கும் நிலையில் அவன் இல்லை. இசையரசன் எண்ணம் முழுவதும் தன்னவளுடன் கலந்து விடுவதில் இருக்க அவளோ தன் காதில் கேட்ட ஒலியில் அதிர்ந்து இசையரசன் முகம் பார்த்தாள். காதலையும் தாண்டிய வெறி அவன் கண்களில் அப்பட்டமாக தெரிந்தது. எப்போதெல்லாம் இசையரசனிடம் தீய குணம் அதிகரிக்கின்றதோ அப்போதெல்லாம் கையில் இருக்கும் கருவி அதை ஒளி எழுப்பி காட்டிக் கொடுக்கும் என அறிந்து வைத்திருந்தவள் அதை சரி செய்யும் மருந்து ஆய்வகத்தில் தான் கிடைக்கும் என்பதால் அவனை அழைத்து கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாள். இசையரசன் தன்னை நோக்கி முன்னேறும் முன் ஓடிய ஸ்மிதா எங்கு செல்வது என்று தெரியாது கால் போன போக்கில் ஓட ஆரம்பித்தாள். அவள் ஓடக்கூடும் என எதிர்பார்த்திராத இசையரசன் ஸ்மிதாவை பின்தொடரும் முன் அவள் மாயமாகியிருந்தாள். மித்தூ என வெறி பிடித்தவன் போல கத்திக் கொண்டிருந்தவனை பார்த்த ஸ்மிதாவிற்கு பயத்தில் உடல் ஒரு முறை தூக்கி போட்டது. தான் மறைந்திருந்த மரத்திற்கிடையே இன்னும் அழுத்தி நின்றவளுக்கு வெளியே செல்லும் துணிவு இல்லை. இருள் படர தொடங்கிய வேளையில் கானக மரங்கள் ஒளி ஊடுருவாமல் தடுக்க அந்த இடம் நள்ளிரவு போல இருந்தது. ஸ்மிதா அணிந்திருந்த சாம்பல் வண்ண உடை இருளில் பதுங்கிக் கொள்வதற்கு உதவி புரிய இசையரசன் கண்களுக்கு அகப்படாமல் தப்பித்தாள். தாப உணர்வை கட்டுப்படுத்த முடியாது வெறி கொண்டவன் தேடுதலில் தன்னவள் கிடைக்கவில்லை என்றதும் மேலும் பலமாக கத்திக்கொண்டு நகரவும் ஸ்மிதாவின் அலைபேசி அதிரவும் சரியாக இருந்தது. சிறு வெளிச்சம் கூட தன்னை காட்டிக் கொடுத்துவிடும் என்ற பதட்டத்தில் வேகமாக அலைபேசி எடுத்து காதில் வைத்த ஸ்மிதா ஹலோ என்று கூட கூற முடியாத அளவு அவள் நா எழ மறுத்தது. ஸ்மிதா, நான் Iniyan. Isaiyarasan sir watch signal கிடைச்சிருக்கு. அவருக்கு இமீடியட்டா மருந்து கொடுக்கணும். ஒரு டோஸ் மருந்து நீங்க போன வண்டியில இருக்கு என செய்ய வேண்டியதை இனியன் கூறி முடிக்கும் முன் இசையரசன் ஸ்மிதாவை கண்டு கொண்டான். பயத்தில் அலைபேசியை இறுக பிடித்த ஸ்மிதா மரத்தினுள் புதைந்து கொள்ள நினைக்க அவள் கையை பிடித்து வெளியே இழுத்தவனோ மரத்தின் மீதே அவளை சாய்த்து நெருங்கி அவள் இதழை சிறை செய்தான். காதல் மறைந்து காமம் மட்டும் நிறைந்த அந்த முத்தத்தை பெண்ணவளால் ஏற்க முடியவில்லை. நெருப்பில் குளித்தது போல உடல் முழுவதும் பற்றி எரிய தன் கற்பை காத்து கொள்ளும் வேகத்தில் தன் முழு பலத்தை திரட்டி தன் மீது படர்ந்தவனை தள்ளிவிட அவனும் கீழே விழுந்தான்.